ஏமனில் கொலை வழக்கில் மரண தண்டனை எதிர்நோக்கியுள்ள இந்திய செவிலியர் நிமிஷா பிரியாவின் தண்டனை நிறைவேற்றம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏமன் நாட்டின் சிறையில் உள்ள கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு ஜூலை பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்ற முடிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிமிஷா பிரியாவை காப்பாற்ற கேரளத்தைச் சேர்ந்த செல்வாக்குமிக்க சன்னி முஸ்லிம் மதகுரு காந்தபுரம் ஏ பி அபுபக்கர் அகமது முயற்சிகள் எடுத்து வரும் நிலையில் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்திய சன்னி முஸ்லிம்களின் தலைவராக அபுபக்கர் மகதியின் குடும்பத்தினருடன் தொடர்பில் உள்ள ஏமன் மதகுருமார்களுடன் இழப்பீட்டை ஏற்றுக்கொள்ளுமாறு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கேரளத்தைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயது செவிலியரான நிமிஷா பிரியா ஏமன் தலைநகர் சனாவில் அந்நாட்டைச் சேர்ந்த தலால் அப்து மகதியுடன் இணைந்து கிளினிக் ஒன்றை தொடங்கி நடத்தி வந்தார். நிமிஷாவின் வருமானம், நகைகள், கிளினிக்கில் உரிமம், கடவுச்சீட்டு ஆகியவற்றை பறித்து கொண்டு மகதி கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழில் மகதிக்கு மயக்க மருந்து கொடுத்து தனது பாஸ்போர்ட்டை மீட்க நிமிஷா முயற்சி செய்தபோது அதிகமான மயக்க மருந்து செலுத்தியதால் மகதி உயிரிழந்தார். மகதியை கொலை செய்த வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு நிமிஷாவுக்கு வரும் புதன்கிழமை ஜூலை பதினாறு மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது குறிப்பிடத்தக்கது.